Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், அரசியல் கூர்நோக்கர், மூத்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
நடிகர் vijay இன்று தன்னுடைய சுற்றுப்பயணம், அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. அதுல சில ஒரு 10-15 நிமிடங்கள் தான் பேசினாரு. அதுல அவர் என்ன விஷயங்கள் சொல்றாருன்னா, தொடங்கின உடனே இந்த அரசு செய்யறேன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு ஜெயலலிதா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கேட்பாங்களே, செய்வீர்களா ஓட்டு போடுவீர்களான்னு கேட்பாங்க. அதே ஸ்டைலில் அவர் கேட்டிருக்கிறாரு. அப்புறம் பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு 1000 ரூபா கொடுத்தோன்னு அசிங்கப்படுத்துறீங்க, பெண்களுக்கு விலையில்லா பேருந்து பயணத்தை கொடுத்துட்டு ஓசி பஸ்ன்னு அசிங்கப்படுத்துறீங்க, அப்புறம் கிட்னி திருட்டு நடக்குது, தமிழ்நாடு ரொம்ப மோசமா இருக்கு, கல்விக்கடன் ரத்துன்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு விவாதங்கள்ல பாரதிய ஜனதா அதிமுக வைக்கின்ற அனைத்து வாதங்களையும் வைத்து இந்த திமுக அரசு மக்களுக்கு, பெண்களுக்கு யாருக்குமே எதுவுமே செய்யல, ரொம்ப மோசமான ஒரு அரசு நடக்குதுன்னு வழக்கமா கடந்த 2 மாநாட்டில் அவர் என்ன பேசினாரோ அதோட இன்னும் 2-3 பாயிண்ட் சேர்த்து அவர் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? இடையில அவர் மைக்கு வேற சரியில்லாம போயிருச்சு, அதனால தொண்டர்கள் பல பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. இருந்தாலும் சாராம்சம் இதுதான், இதுதான் அவர் பேசின பாயிண்ட். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆளுகின்ற அரசை வந்து குறை சொல்றது வந்து ரொம்ப எளிது. ஏன்னா எந்த ஒரு மாணவனாவது 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கானா? எந்த மாணவனாவது? அப்ப அதாவது உயர்நிலை படிப்பில் நான் ஸ்கூல்ல நான் 100க்கு 100 வாங்கியிருக்கேன். ஆனா கெமிஸ்ட்ரியில நான் வந்து 100க்கு 80 தான் வாங்கினேன் பிஎஸ்சியில, அப்பதான் கிடைக்கும். அப்போ சில காரியங்கள் இவங்க தவறி இருக்காங்கிறது நிஜம்தான். ஆனா பல காரியங்கள் இவங்க சரியா செஞ்சிருக்காங்க இந்த அரசு அப்படிங்கிறது நிஜம்தான். இப்ப யார் அசிங்கப்படுத்தினாங்க? 100 இது உரிமை தொகை கொடுத்தோம்னு சொல்லி யார் அசிங்கப்படுத்தினாங்க? உரிமை தொகை கொடுத்துருக்காங்க. உரிமை தொகை கொடுத்தோம், உங்களுக்கு உங்களுடைய உரிமையை உங்களுக்கு கொடுத்தோம் மகிழ்ச்சியோட சொன்னா அதை அசிங்கப்படுத்துறதா? இதெல்லாம் இந்த புதுசு புதுசா அர்த்தம் கண்டுபிடிக்கிறது, இல்லாத அர்த்தத்தை எல்லாம் கண்டுபிடிக்கிறது, அது மாதிரி பண்றாரு. இது ரொம்ப ஆரோக்கியமான அரசியல் கிடையாது. ஆனா ஒரு விஷயம் நான் பாக்குறேன், இவர் எதெல்லாம் செய்யலையே செய்யலையே ஜனங்கள் இவங்க எதிர்கட்சியில் சொன்னாங்களோ அதெல்லாம் ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணா செஞ்சுக்கிட்டு இருக்காருங்கிற நிஜம்தான். அதாவது உதாரணமா இவர் ஏன் பிரதம மந்திரி பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறார் பயமா அப்படின்னு கேட்டாங்க. அடுத்தது பேரை சொன்னாரு. அடுத்து வந்து முதல்வர் பேரை சொல்ல மாட்டேங்கிறாருன்னு சொல்லி கேட்டாங்க, முதல்வர் பேரை சொன்னாரு. அடுத்து வந்து வெளியில வரமாட்டாரு, வீட்டுக்குள்ள இருந்தே அரசியல் நடத்துறாருன்னு சொன்னாங்க, வெளியில வந்தாரு. மாநாடுங்க, அதை ஒரு மாநாடுன்னு சொல்றதெல்லாம் தப்பு. மாநாடுங்கிறது 2-3 நாள் நடக்கும். சும்மா ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் 12 ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிட்டு அதை மாநாடுன்னு சொல்றது வந்து மாநாடுங்கிறதுக்கான பொருள் புரியாதவங்க அரசியலுக்குள்ள வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. ஆனா வெளியில வந்தாரு. அடுத்து வந்து மக்களை சந்திப்பாரான்னு சொல்லி கேட்டாங்க. இந்த மக்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்காரு. இதெல்லாம் பாராட்டுதற்குரிய விஷயங்கள் தான். ஆனா இதுல வந்து வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, மாநாடுங்கிற பேர்ல ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாரு, அதுல பவுன்சர் வந்தாங்க. உள்ளூர் பவுன்சரை கூட நம்பல, துபாயில இருந்து பவுன்சரை கூட்டு வந்தாரு. தன்னுடைய ரசிகர்களை வந்து காட்டுத்தனமா அவங்க வந்து தூக்கி எறிஞ்சாங்க. எம்ஜிஆர் வந்து மக்களுடைய நேசத்தை பெற்றவராக இருந்தார். ஒரு தரமாவது அவருடைய பப்ளிக் லைஃப்ல இது மாதிரி நடந்திருக்குமா?
தூக்கி எறிஞ்சாங்கன்னு சொல்லி இருந்திருக்கா? இருந்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை வந்து எம்ஜிஆர்ட்ட கோயம்புத்தூர்ல வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து அவர் இறங்கும் போது ஒரு பையன் அவருடைய ரசிகன் ஒருத்தன் ஆர்வக்கோளார வந்து தூக்கி ஒரு மாலையை போட்டான் அவர் மேல.
ஆ. ம். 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 ம்.
எம்ஜிஆருக்கு சில அச்சங்கள் இருந்தது. மாலை தூக்கி வந்த மாலை வந்து தொப்பியை கட்டி கீழே போட்டுருச்சுன்னா அவருடைய இமேஜ் போயிடும்.
ம். <laughs> ம்.
அதனால கோபத்துல அவனை அரைஞ்சிட்டாரு. அது நிஜம்தான், கோபத்துல அரைஞ்சிட்டாரு.
ஆ.
ஆனா அடுத்து அன்னைக்கு ஈவினிங்கே ஒரு படம் வந்தது. ஆதுரமா அவன் கையை பிடிச்சிக்கிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார்.
ம்.
தன்னுடைய செயலுக்கு அப்பா சொல்லியிருந்திருப்பா, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுப்பா, ஒரு பொதுக்கூட்டத்துக்குன்னு சொல்லி வரும்போது ஒரு தலைவனை வந்து பாக்குறதுக்கு மரியாதை ஏதாவது பேசியிருப்பாரு. அது கூட அவன்கிட்ட சமாதானமா பேசினாரு. இப்ப இவருடைய பவுன்சரால தூக்கி எறியப்பட்டாங்களே அந்த ரசிகர்கள்ட்ட, இவர் சமாதானமா பேசினாரா? வருத்தம் தெரிவிச்சாரா இதெல்லாம் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி? சரி, எல்லாத்தையும் தவிர இன்னைக்கு ஏன் இவர் பிரைவேட் பிளேன்ல வர்றாரு? மக்கள் தலைவர், ஜனநாயகன், மக்களை தானே சந்திக்கணும். ஏன் பிரைவேட் பிளேன்ல வர்றாரு? இந்த கேள்விகள்லாம் எழுமா இல்லையா? முதல் தரம் வந்து மக்கள் வந்து ஆர்வத்தோட பாக்குறதுக்கு வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க ஆர்வத்தோட பாக்குறதுக்கு. தொடர்ந்து இவர் முதல் மாதிரி கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி இதையே பேசிக்கிட்டு இருந்தாருன்னா புதுசா ஏதாவது சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் உண்மை. இன்னொன்னு, இதுவரைக்கும் இவர் தான் என்ன செய்ய போறேன்னு சொல்லாம இருந்தார்.
ம்.
இப்ப சொல்றாரு பெண்கள் பாதுகாப்பில் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், இப்படி எல்லாம் ஒன்று ரெண்டு சொல்லியிருக்காரு. But these are generic statements, ரொம்ப பொதுப்படையான ஒரு இது. இப்ப இவரும் சொல்றாருல, ரொம்ப லஞ்ச ஊழல் பெருகிருச்சுன்னு சொல்றாருல, இவர் சொல்லட்டும், லஞ்ச ஊழலை ஒடுக்குவதற்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அது நீங்க நடவடிக்கை பத்தி ஒண்ணுமே சொல்லலைன்னா உங்க பொதுக்கூட்டத்துக்கு செலவழிஞ்சிருக்க செலவுக்கு கணக்கே கொடுக்காத நீங்க லஞ்ச ஊழலை ஒழிப்பீங்கன்னு சொல்லி யார் நம்புவாங்க? இந்த மாதிரி கேள்விகள் எழுது. ஆனால் குருட்டுத்தனமாக விஜய் பின்பற்றுபவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? நிச்சயமா இருக்கிறாங்க. சினிமானாலே அந்த மயக்கத்தில் இருக்கிறாங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் கலெக்டரா இருந்த போது, நான் வந்து டிவிஷனல் கமிஷனரா இருந்த போது, நான் ரோட்ல நடந்து போனேன்னா என்னை யாருமே பார்த்ததில்லை. அஞ்சாமின்னு ஒரு படத்துல நீதிபதியா வந்து ஒரு சீன்ல வந்துட்டு போனேன்.
ம். ஆமா.
இப்போ விருதுநகர் போனேன்னா ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்து எனக்கு ஃப்ரீயா டீ கொடுக்குறாரு.
ஆ. அ. அ. <laughs> ம். அ, அ.
அதனால சினிமாவுக்குன்னு ஒரு கவர்ச்சி இருக்கத்தான் செய்யுது.
இல்ல இப்ப இல்ல இப்ப நீங்க ஊடகங்கள்ல வாரத்துக்கு எல்லா ஊடகங்களும் உங்கள என்ன சொல்றது, ரெகுலராகவே உங்களை பயன்படுத்துறாங்க. அது முக்கியமான தினங்கள், தேர்தல் தினங்கள், இதுல எப்படியும் உங்களை நைட்டு ஏதாவது ஒரு ஊடகத்துல பார்க்கலாம். அதனால உங்களை இப்ப வந்து அந்த படத்தினால் மட்டும் இல்ல, இயல்பாவே இப்ப நீங்க சார் ஏதாவது இந்த பிரச்சனை கருத்து சொல்லியிருப்பாரு, இந்த மாநில சுய ஜிஎஸ்டில அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாக்குறதுக்கு இருப்பாங்க. அதனால இப்ப நீங்க ஃபேஸ் வேல்யூ இருக்கிறதுனால அந்த படத்துக்கு முன்னாடியே வந்துட்டதா தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, ஆனா என்னை முதல்ல பாக்குறவங்க கேட்கறாளே, சார் நீங்க இந்த அஞ்சாமை சினிமாவில் நடிச்சிருக்கீங்கல்ல அப்படின்னு அதை தான் முதல்ல கேட்கறாங்க.
ம்.
அதாவது ஒருத்தர் வந்து ஊடகத்தில் இருக்காரு, பிரபலமா இருக்கிறாரு, அது ஒரு பெரிய டென்னிஸ் ஸ்டாரா இருக்காரு, கிரிக்கெட் வீரரா இருக்காரு, அதுல எல்லாம் மகிழ்றவங்க வந்து சினிமாலே வேற நடிச்சிருக்காருப்பா அப்படின்னு அந்த சினிமா கவர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு, அதுல சந்தேகம் இல்லை.
ம். ம். <coughs> ம். ம்.
அப்ப விஜய்க்கு வந்து சினிமா கவர்ச்சி இருக்காதா? நிச்சயமா இருக்கும். நானு விஜய்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன், இது முக்கியமான கேள்வி. நீங்க வந்து தமிழ்நாட்டுல கிட்னி திருட்டு நடந்துருது, லா அண்ட் ஆர்டர் மிக மோசமா போச்சுன்னு சொல்ற நீங்க உங்க படத்துல வன்முறை கலாச்சாரத்தை ஏன் காட்டுறீங்க?
உங்க படத்துல கொஞ்சம் நஞ்சமா வன்முறை இருக்கு. எம்ஜிஆர் படத்துல அன்பேவான் ஒரு படத்துல வந்து ஒரு இவர் வந்து சிட்டிங் பால் அப்படின்னு சொல்லி ஒரு பைல்வான் வருவாரு. அவர் வந்து சரோஜாதேவி பார்த்தோன்னா அவங்ககிட்ட தவறா நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. உடனே எம்ஜிஆர் குறுக்கிட்டு அவரை அடி அடின்னு அடிச்சு நொறுக்கிடுவாரு. நொறுக்கணும்னு இனிமே அடி வாங்க முடியாதுங்கிற மாதிரி சிட்டிங் புல் பரிதாபமா இவரை பார்ப்பாரு. உடனே எம்ஜிஆர் வந்து அவர்கிட்ட சைகையால் காமிப்பாரு, இனிமே இப்படி பண்ண மாட்டில அப்படிம்பாரு. இல்லைன்னு சொன்னோன்னா அவர் தூக்கி எடுத்து கட்டி பிடிச்சிக்குவார்.
ஆ, ஆ,
அதாவது ஒருத்தன் தவற உணரணும், அதுதான் முக்கியங்கிறத தன்னுடைய படத்துல காமிச்சார் எம்ஜிஆர்.
ஆ.
படத்தின் மூலம் அவர் வந்து ஒரு வன்முறை சமுதாயத்தை உருவாக்கணும்னு படத்தின் மூலம் நினைக்கல.
ம்.
அவர் பின்னால் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் நம்முடைய கட்சி தோழர்கள் எல்லாம் கத்தியை வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்லி பேசுனது பைத்தியக்காரத்தனமான பேச்சு, அதெல்லாம் பேசியிருக்காரு.
ஆ, ஆ.
ஆனால் அவருடைய படங்கள்ல வந்து வன்முறைங்கிறது வந்து வன்முறை வன்முறைக்காக இருக்காது, வன்முறை கொடுமைக்கு எதிராக இருக்கும். கொடுமை தீர்க்கப்பட்டு விட்ட பின்னால் வன்முறை இல்லாமல் போய்விடும். அது மாதிரி தான் காமிச்சிருக்காரு. தொழிலாளின்னு ஒரு படம் எடுத்தாரு, அவருக்கு இல்லாத தொந்தரவு.
ம்.
சாண்டோ சின்னப்பத்தவர் எடுத்த படம். இவர் வந்து அசோகன் வந்து பஸ் முதலாளி, அவர் பொண்ணை இவர் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி இவருக்கு இல்லாத தொந்தரவு கொடுப்பாரு. ஆனா கடைசியில் அவர் வறுமை வயப்பட்டு தற்கொலைக்கு போற அளவுக்கு போகும்போது இவர் அவரை காப்பாத்திட்டு, என்னைக்கு நீங்க வந்து உங்களுடைய தவறுகளை உணர்ந்துட்டீங்களோ, நீங்க தான் எங்களுடைய தொழிலாளர் யூனியன், நாங்க வந்து ஒரு பஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம், நீங்க தான் அதுக்கு வந்து சீஃப் எக்ஸிக்யூட்டிவா இருக்கணும், முதலாளியா இருந்து பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அது மாதிரிப்பட்ட காட்சிகள் தான் எம்ஜிஆர் அமைச்சிருக்காரு. இவர் அது மாதிரி எந்த காட்சி அமைச்சிருக்காரு?
இல்ல, அந்த காட்சியில ஒரு செய்தி, இது ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீதான் தொழிலாளர்களின் உதயசூரியன் அப்படின்னு ஒரு டயலாக் வந்ததாகவும், எம்.ஆர். ராதா குறுக்கிட்டு உன் கட்சி பிரச்சாரம்லாம் இங்க செய்யக்கூடாது, ஏன்னா எம்.ஆர். ராதா காமராஜர் ஆளு, அதனால அந்த உதயசூரியன்லாம் இங்க வரக்கூடாதுன்னு எம்.ஆர். ராதா மிரட்டியதாகவும் ஒரு செய்தி சொல்லுவாங்க. அது
இல்ல, அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன் நான். அடுத்து இன்னொன்னு பாருங்க, எம்ஆர் ராதா வந்து எம்ஆர் ராதா எம்ஜிஆர் சுட்டுட்டாருன்னு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. வழக்கு நடந்துகிட்டு வானமாமலை வந்து இது ஒரு கேள்வி கேட்கிறாரு. வானமாமலை இல்லை, அரசு தரப்பு வக்கீல் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ம். ம்.
எம்ஜிஆர் உட்காந்துக்கிட்டு இருந்த போது நீங்க வந்து அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ம்.
அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, அப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தாருன்னா ராமச்சந்திரன் நான் வந்ததுக்கு அப்புறம் உட்காந்துருக்க மாட்டான், எந்திரிச்சிருவான், என் முன்னாடி உட்காந்துருக்க மாட்டான், இதான் சொன்னாரு.
ம். ஆ. <laughs>
அதாவது பெரியவங்களுக்கு வந்து எம்ஜிஆர் கொடுத்த மரியாதைங்கிறது வந்து ரொம்ப பெரிய மரியாதை. எம்.கே.
ம்.
ராதாவுடைய தகப்பனார் கந்தசாமி முதலியார் தான் இவர் எம்ஜிஆர் ரொம்ப என்கரேஜ் பண்ணார். இவரையும் இவர் அண்ணனையும் வந்து எப்படியாவது ஒரு நல்ல ரோல் இந்த ரெண்டு பசங்களுக்கும் வாங்கி கொடுத்துருந்தோம். ஏன்னா எம்ஜிஆருடைய கவர்ச்சிகரமான தோற்றம், பணிவு, அடக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு அவர் அதே மாதிரி அவர் பெரிய ரோல் பிளே பண்ணார். எம்ஜிஆர் பதவியேற்பதற்கு முன்னால், பதவியேற்கிறன்னு போறதுக்கு முன்னாடி நேர எம்.கே. ராதா வீட்டுக்கு தான் போனார். Kandasamy Mudaliar by that time காலமாயிட்டாரு. M.K. Radha வீட்டுக்கு போய் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய பதவியேற்புக்கு வந்து போனார். இப்ப எம்ஜிஆர் பத்தி இது மாதிரிப்பட்ட குணநலங்கள் நிறைய சொல்லிட்டே போகலாம். அவருக்கு ஒரு டிரைவர் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருந்து ஒருத்தர் வந்து டிரைவரா வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டிரைவர் வந்து எம்ஜிஆர் கேட்ட, உனக்கு என்னப்பா ஆசை வாழ்க்கையில் ஆசைன்னு. அப்படின்னு அவர் சொன்னாரு, எனக்கு என்னென்ன ஆசை, நீங்க சிஎம்ஆ கையெழுத்து போடும்போது போடுற முத கையெழுத்து நான் பார்க்கணும்னு எனக்கு ஆசை, என்ன வேற ஒன்றும் இல்லைன்னு இது சொல்லி 2 வருஷம் ஆச்சு.
ம்.
அடுத்து எம்ஜிஆர் சிஎம்ஆ போறதுக்கு போகும்போது அவரோட வழக்கமா 4 பேர் எம்ப்ளாய்டு டிரைவர்ஸ் ஒருத்தர் வந்து நின்னாரு.
ம்.
ஒன்னு இவர் கேட்டாரு, அந்த டிரைவர் பேரை சொல்லி அவன் எங்க அப்படின்னாரு. இங்கதான் இருக்கான்னு. அவனை வர சொல்லு, அவன் வண்டி ஓட்டுட்டுன்னாரு. வண்டி ஓட்டிட்டு போய் மேல ஆபீஸ் போன உடனே இவரை கூப்பிட்டு விட்டாங்க, டிரைவரை கூப்பிட்டு உடனே இவர் இதுக்குள்ள நுழையிறாரு. எம்ஜிஆர் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, இப்பதாம்மா முதல் கையெழுத்து போட போறேன், பார்க்கணும்னு சொன்னீல, நீ பாத்துறியா, கையெழுத்து போடட்டுமா?
ம். ம். ம்.
பாருங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி தனக்கு பிரியமான ஒருத்தர் தன்கிட்ட சொன்ன வார்த்தையை எதை காப்பாற்ற முடியும்னு பார்த்து அதை காப்பாத்துற மனசு வந்து அவருக்கு இருந்தது எம்ஜிஆர்.
ம்.
அவருடைய அரசியலை நான் பைத்தியக்காரத்தனம்னு நினைக்கிறேன். நான் அவருடைய நடிப்புக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் ரசிகன். ஆனா அரசியல் வந்து அவர் பண்ண பல காரியங்கள் எனக்கு பிடிக்காது. ஆனா தனிப்பட்ட குணநலங்கள்னு சொல்லி பார்த்தா he was a gentleman, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா vijay வந்து இது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காரு. இவர் இருக்கிற சினிமா துறையிலேயே இவர் சினிமாவுக்கு எதுவுமே பண்ணாதவர். இவர் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொன்னா யார் நம்புவாங்க? யாரால் நம்ப? எம்ஜிஆர் வார்த்தை கிரெடிபிலிட்டி இருந்துச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, அவன் தர்மவானியா, நல்ல மனுஷு, அள்ளி அள்ளி கொடுக்குற மனுஷன், இவர் வந்தாருன்னா நாடு நல்லா இருக்கும்னு மக்கள் நம்புனாங்க. There was a reason, however irrational, illogical it was, there was a reason. இப்ப இவருக்கு வந்து என்ன ரீசன் இருக்குன்னு பார்த்தா இல்லை. ஆனா சினிமா கவர்ச்சி இருக்கா? இருக்கு, கண்டிப்பா இருக்கு. சினிமா கவர்ச்சி இருக்கத்தான் செய்யுது. அதனால ஓட்டு போடுறவங்க இருப்பாங்களா? இருப்பாங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, திமுக வந்து தன்னுடைய பிரச்சார பீரங்கியை முடுக்கி விட வேண்டும். இவருடைய வார்த்தையில் உள்ள ஹாலோனஸ் சொல்லுவாங்கல்ல, வெறுமை, அதை வந்து வெளிப்படுத்தணும்.
ம்.
நான் இப்பயும் நான் சொல்றேன், எனக்கு vijay வந்து யாருன்னு தெரியுமா? அவரை நான் நேர்ல பார்த்ததும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவருடைய நடிப்பு சில இது நடிப்புகள் வந்து எனக்கு பிடிக்கும். ஆனா பொதுவாக அவருடைய படத்துல காட்டுற மெசேஜ் வந்து எனக்கு பிடிக்காது. மற்றபடி இவர் தனிப்பட்ட முறையில வந்து எனக்கு அவரை பத்தி யாருன்னே தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நடிகர் சமுதாய உணர்வு என்றால் என்ன, சமுதாய நிலை என்ன, சோசியலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி புரிதல் இல்லாத ஒரு மனிதர், அவருக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் நீங்க தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு எதிராக போடுகின்ற வாக்குகள், அதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா இவர் நல்ல மனுஷனா இருக்காருன்னு வச்சுக்கோ, எம்ஜிஆர் நல்ல மனுஷனா தான் இருந்தாரு. 77 to 79 MGR பண்ணாத கோளாரா? அவருக்கு அரசியல் தெரியாது. சில ஆளுங்க அவரை சுத்தி வச்சுக்கிட்டு பொருளாதார ரீதியா தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை ஆர்டர் இஷ்யூ பண்ண வச்சாங்க. என்னாச்சு? மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க. கம்ப்ளீட்டா வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தோத்துட்டாரு. உடனடியா இந்த 33% அந்த இது பிற்பட்டோர் விழுக்காட 50% ஆக்கி விட்டாரு.
50.
ஆமா, எம்ஜிஆர் இது மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன் செய்வதில் வந்து பெரிய பெரிய ஆளு, அது மாதிரி பண்ணி விட்டாரு.
அது நல்ல விஷயம் தானே. 50%ங்கிறது நல்ல விஷயம் தானே பண்ணாரு.
ஆமா, அதான் அதாங்க எல்லா இதுலுமே எடுத்தது வந்து கவிழ்க்கப்படாது. சில இதுல எடுத்தது வந்து நிவர்த்தி வைக்கப்படும். இதுல அது மாதிரி நிவர்த்தி வச்சிருச்சு.
ம்.
நம்ம விழுக்காடு வந்தது நல்லதுதான்.
ம்.
ஆனா சுருக்கமா சொல்றதுன்னா, எம்ஜிஆருக்கு இருந்த பெரிய பலம் என்னன்னா, திமுக இருந்த பெரும் தலைவர்கள் எம்ஜிஆருடைய வசீகரத்தினால மயங்கின மக்கள் எம்ஜிஆர் தான் ஆட்சியில் உட்கார வைப்பாங்க. நம்முடைய அரசியல் வாழ்வு சிரமமா இருக்கணும்னா எம்ஜிஆர் பின்னாடி போகணும் அப்படின்னு நிலைமைக்கு தள்ளப்பட்டு பெரிய பெரிய தலைவர்கள் நெடுஞ்செழியன் உட்பட ராஜாராம் உட்பட இவங்க எல்லாருமே அதிமுக பக்கம் வந்தாங்க. ஆனா அந்த அதிமுக வந்து அத்தனை பேரும் அவங்க திராவிட கொள்கைன்னு எதை நினைச்சாங்களோ அதை நீர்த்து போக விடல, அதுல உறுதியா இருந்தாங்க.
ம்.
அதனால 79க்கு அப்புறம் அந்த மாதிரி ஆட்கள் பக்கத்துல இருந்ததுனால எம்ஜிஆர் தப்பிச்சார். தவறான அரசியல் முடிவுகளை எடுக்காம உருப்படியா இருந்தார். இன்னைக்கு vijay கூட யார் இருக்காங்க? அது மாதிரி யார் வருவாங்க? அது மாதிரி இதெல்லாம் முக்கியமான கேள்விகள். இப்ப மக்கள் வந்து இளைய கூட்டம் வந்து விஜய்க்கு பின்னாடி போறீங்கன்னு தாராளமா போங்க. உங்களுக்குன்னு ஒரு ஈர்ப்பு இருக்கு, ஒரு பிடிப்பு இருக்கு, அவருக்கு ஓட்டு போடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. அதே சமயம் யாருக்கு வாக்களித்தாலும் இது எதற்காக? உங்களுடைய நல்வாழ்வுக்காகத்தானே. சட்ட ரீதியாக எனக்கு என் குழுமத்திற்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்கணும்ல, கேட்கணும். ஏன்னா அவர் பின்னாடி போறவங்க பல பேர் வந்து கல்லூரி மாணவர்கள், படிக்கிறவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, படிச்சவங்க. உங்களுக்கு எல்லாம் கேள்வி கேட்க தெரியணும். நீங்க எந்த கேள்வியை கேட்கணும்? தலைவா எங்க ஓட்டு உங்களுக்கு தான், ஆனா தெளிவா சொல்லுங்க எங்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதுல அவரோட சொல்றது உங்களுக்கு தெளிவு இருந்தா தான் ஓட்டு போடணும், இல்லைன்னா தலைவா இன்னும் கொஞ்சம் தெளிவோட அரசியலுக்கு வா, என்னன்னைக்கும் எங்க ஓட்டு உனக்குன்னு சொல்லி நாங்க ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க. I can understand it. ஆனா உங்களுடைய நன்மை என்னன்னு சொல்லி பார்க்காம, பொது நன்மை என்னன்னு சொல்லி பார்க்காம, இவர் என்ன செய்வாரு என்ன செய்ய முடியும்னு தெரியாம நீங்க வந்து விஜய்க்கு வந்து வாக்களித்தீர்கள் என்றால் அந்த வாக்கு ஒவ்வொன்றும் தமிழகத்தின் முன்னேற்றத்திற்கு எதிரானதாக அமையும். இவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அவர் அந்த ஒவ்வொரு முறையும் திமுக மீதான விமர்சனத்தை மட்டும்தான் ஒவ்வொரு மாநாட்டிலையும் வைக்கிறாரு. இது அதாவது பாஜக குறித்தோ ஒன்றிய அரசு குறித்தோ எந்த விமர்சனமும் அவர் வைப்பதா இல்லை. குறிப்பா அந்த வாக்கு திருட்டு இந்தியாவில எல்லா கட்சியிலும் பேசுறாங்க. ஆனா விஜய் வந்து அது குறித்து ஒரு சின்ன வரி கூட பேசுனது இல்லை. இத்தனைக்கும் ஒரு காங்கிரஸோட தான் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற மாதிரி அலைன்ஸ் வைக்க போற மாதிரியான ஒரு பிம்பத்தையும் இன்னொரு பக்கம் உழவு விடுறாங்க. ஆனா ராகுல் காந்தி கையில் எடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை குறித்து இதுவரையும் விஜய் பேசுனதே கிடையாது.
பேசல. ஆணவ கொலையை பத்தி தமிழ்நாட்டுல பேசல அவர் இது வரைக்கும், எங்க பேசினாரு? அதனால இவருக்கு வந்து முக்கியமான பிரச்சனைகளே வந்து மௌனம் காக்கிறார் அப்படிங்கறதான் உண்மை.
இப்ப விஜயினுடைய இப்ப இந்த பெண்களை ஓசி பஸ், ஏன்னா இவருக்கு பெண் ரசிகர்கள் அதிகம்னால அந்த பெண்களை டார்கெட் பண்ணி சில பேசுறாரோன்னு ஒரு ஐயம் வருது. ஏன்னா பெண்களுக்கு வந்து ஓசி பஸ் கொடுத்துட்டாங்க, ஓசி பஸ்ன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்கிறாரு. அதாவது பெண்களுக்கு திமுக கவர்மெண்ட் செஞ்ச நலத்திட்டங்கள் ஒவ்வொன்றையும் பெண்களுக்கு எதிராக சித்தரிச்சு பேசுற பாணியில விஜய் தொடர்ந்து பேசுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க? பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தது.
யார் அசிங்கப்படுத்தினாங்க? யார் அசிங்கப்படுத்தினாங்க? ஒருக்க வந்து இவரு துரைமுருகன் வந்து கொஞ்சம் விளையாட்டா பேசுறாரு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் தப்பா பேசிட்டாரு.
பொன்முடி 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 பேச ஓசி
பொன்முடி பேசிட்டாரு. இந்த பொன்முடி, துரைமுருகன், இந்த பெருந்தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களும் கொஞ்சம் ரிட்டையர் ஆகி போயிட்டாங்கன்னா திமுகவுக்கு நல்லது. ஏன்னா அவங்க தான் பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. இவர் வந்து ஸ்டாலின் வந்து கண்ணியமானவர், நம்ம அப்பா காலத்திலிருந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து அவங்க எல்லார்ட்டையும் வந்து அவர் வந்து கண்ணியம் காக்குறாரு. எனக்கு ஸ்டாலின் மேல ஒரே குறை என்னன்னா, அடிக்க வேண்டிய நேரத்துல எல்லாம் சும்மா இருக்கீங்களேங்கிறது தான். சில சமயங்கள் அடிக்கத்தான் செய்யணும் அரசியல்ல. ரொம்ப கண்ணியமா இருக்காரு. நான் எங்க ஊர் பாஷை சொல்றேன்னா அநியாயத்துக்கு நல்லவரா இருக்காரு. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல பொன்முடி இல்ல, அவர் அந்த ஓசி பஸ்ஸுங்கிறத ஏதோ அவங்க ஒரு உறவினர்கள்ட்ட தான் சொந்த தொகுதி மக்கள்கிட்ட ரொம்ப உரிமையா பேசுன மாதிரி தான் அந்த பாடி லாங்குவேஜ் இருந்தது.
பொன்முடி பேசுனது தப்பு.
அது சொல்லிட்டு சிரிச்சாரு. இப்ப எப்படி போறீங்க ஓசி பஸ், அது ஏதோ ஒரு சொந்த அக்கா தங்கச்சி பாட்டிகள்கிட்ட கிண்டல் பண்ணி விளையாடுற டோன்ல அவர் பேசினாரு. அவங்க தொகுதி அது, அந்த விழுப்புரம், அதுல அப்படி பேசின மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அது.
ஆமாங்க, ஆனா மத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? அது முக்கியம் இல்லை. அரசியல்வாதி தெரியணும்ல, நம்ம பேசுறது எப்படி வந்து விமர்சிக்கப்படும். இப்ப இவர் ராஜீவ்காந்தி வந்து மிசஸ் காந்தி செத்த போது நடந்த வன்கொலைகளை பத்தி வருத்தப்படும் அவர் என்ன சொன்னாரு? ஒரு பெரிய மரம் இற்று விழும் பொழுது இலைகள் அதில் தூக்கி எறியப்படும் என்பது உண்மைதான் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர் வந்து இலைகள்லாம் தூக்கி எறியப்படணும், மிசஸ் காந்தி செத்துட்டாங்க எல்லாரையும் சாகடிங்கன்னு அவர் சொல்லல. இப்படி நடக்கிறது இயல்புதான் சொன்னார். ஆனால் அந்த வார்த்தை அவருக்கு எதிராக திரும்ப திரும்ப பயன்படுத்தப்பட்டது அரசியல்ல அன்னைக்கு வந்து. அதனால பொன்முடியில ரொம்ப தேர்ந்த அரசியல்வாதி, 50 வருஷமா அரசியல் இருக்காரு. அவருக்கு தெரியணும் வார்த்தைகள் எப்படி திருச்சி சொல்லப்படும் சொல்லி அவருக்கு கண்டிப்பா தெரியணும். இவர் வந்து அதே மாதிரி தான் இவரும் துரைமுருகன் ஒருக்க பேசினாரு. இந்த உரிமை தொகையை பத்தியே என்னமோ அவர் வந்து பேசினாரு. நீங்க லிப்ஸ்டிக் எல்லாம் வாங்கிக்கலாம்ல, ஏதோ சினிமாக்கெல்லாம் போகலாமா, ஏதோ ஒரு மாதிரி பேசினாரு.
ஆமா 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 ஆமா.
அது எல்லாம் பேசக்கூடாத பேச்சு. அவரு துரைமுருகன் வந்து ரொம்ப ஜோவியலா பேசக்கூடியவர்.
அல்ல, அது வார்த்தை தப்பு.
ஆமா, அவரு ஜோவியலா பேசக்கூடியவர்னு எல்லாருக்கும் தெரியுங்க.
அதான் அதான்.
ஆனா அதுக்காக இந்த மாதிரி ஜோவியலா பேசக்கூடாதுங்கிறது உண்மைதான்.
இல்ல, என்னன்னு இன்னைக்கு பெண்கள் படிச்சு
நான் நிஜமாவே நினைக்கிறேன், அடுத்த தேர்தலில் வரும்போது இந்த மூத்தவங்களுக்கெல்லாம் மரியாதையோடு ஓய்வு கொடுத்து விட்டால் திமுகவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
சொல்லுங்க. பிஜேபி பேட்டர்ன்ல வழிகாட்டும் குழு, அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, வாஜ்பாய்.
ஆமா, என்னங்க பிஜேபி, என்ன பிஜேபி பேட்டன்? இன்னைக்கு 75 வயசு ஆயிருச்சு இவருக்கு, நேரம் மணிப்பூர் போயிருக்காரு. என்ன பிஜேபி பேட்டன்? இவருக்கு ஒரு ரூல், மற்றவங்களுக்கு ஒரு ரூல் தான் பிரதம மந்திரி வச்சிருக்காரு, அது வேற விஷயம்.
அதான் அதான்.
ஆனா விஜய் பத்தி பேசும்போது, விஜய் பத்தி நான் சொல்றேன், விஜய் பேசு பொருளாகி இருக்கிறார், அவர் கவனிக்க தகுந்த நபராக இருக்கிறாருங்கிறது எல்லாம் உண்மை. இதை யாராவது இல்லை இல்லைன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்க தங்களை தாங்களே ஏமாத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனால் மக்கள் வந்து இந்த கேள்வியை கேட்கணும், நிச்சயமா வந்து கேட்கணும். விஜய்கிட்ட வந்து நீங்க அரசியலுக்கு வர்றீங்க, நீங்க வந்து இது வரைக்கும் வந்து சமுதாய வாழ்வில் இல்லைங்கிறது சரி, சினிமா துறையில இருந்திருக்கீங்க, என்ன செஞ்சீங்க அந்த துறையில? சும்மா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கின பையனுக்கு 2 கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்கறது மூலம் தன்னோட சமுதாய நலன் காக்கிறவரை காமிக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஷோ காமிக்கிறது. உண்மையில என்ன செஞ்சாருன்னு சொல்லி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு விஜய் இது வரைக்கும் உருப்படியா எதுவுமே செய்யல, அதுதான் உண்மை. இந்த கேள்வி எழுப்பப்பட வேண்டும். அடுத்து சொல்றேன், சரி இது வரைக்கும் செய்யல, எப்போ நீங்க திரைப்படத்துறையில இருந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கீங்க, எப்போ அவங்களுக்கு சில காரியங்கள் செய்யுங்க, நாங்க உங்களை நம்புவோம். அடுத்து வந்து பொதுமக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு சொல்லி தெளிவா சொல்லுங்க, ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க. சும்மா பெண்களுக்கு பாதுகாப்பு தருவேன் அப்படின்னா எல்லாரும் தான் சொல்றாங்க, நீங்களும் தான் சொல்றீங்க. எப்படி பாதுகாப்பு தர போறீங்க? இப்ப எந்த விதத்துல தமிழ்நாட்டுல பெண்களுக்கு சில வன்முறைகள் நடக்கின்றன, நான் உண்மைதான், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா நம்ம எப்பயுமே வந்து ஒப்பீட்டு அளவுல பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல வந்து குற்றங்கள் வந்து மற்ற மாநிலங்களோட குறைவாத்தான் நடக்குது, அது நிஜம்தான். அதனால வந்து குற்றங்களை அந்த குறைவாத்தான் நடக்குது திருப்திப்படக்கூடாது, இந்த குற்றங்களையும் குறைக்கணும்னு முயலணும். அதுதான் சரியான ஒரு அரசு. ஆனா இந்த அரசு எல்லா விதத்துலயும் மோசம். காஷ்மீர்ல ஒரு சின்ன சிறுமியை வந்து பால் வன்முறை ஏற்படுத்தி கோயில்ல உட்கார்ந்து அந்த கோயில் பிரிஸ்டும் சேர்ந்து அந்த பெண் மேல வந்து வன்புணர்வு கொடுத்து அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, இல்ல.
அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ணணும்னு ஒரு ஊர்வலம் போறாங்க. அந்த ஊர்வலத்துல போனவர் அந்த பிஜேபி அரசுடைய ஒரு அமைச்சர். இந்த லட்சணத்துல தான் இவங்க இருக்காங்க. இவங்க மத்தவங்களை பத்தி இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் நம்ம எல்லாருமே வந்து தமிழ்நாட்டை தவிர மற்றதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இல்லாம போயிருச்சுன்னா இந்த மாதிரிப்பட்ட கொடுமைகள்லாம் வந்து தெரியாமலே போயிடும். தமிழ்நாட்டில் உள்ள எந்த குறையுமே அதை பற்றி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கல. தமிழ்நாட்டில் உள்ள குறைகள் பேசப்பட வேண்டும். தமிழ்நாட்டின் அரசு விமர்சிக்கப்பட வேண்டும். நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, இந்த அரசை கேள்வி கேட்கும் உரிமை நமக்கு உண்டு. ஆனால் அதே சமயம் இந்த அரசு போய்விட்டதென்றால் அடுத்து வருபவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறத பற்றின புரிதல் நமக்கு இருக்கணும். அப்போ நான் என்ன நினைப்பேன்னா, ஜென்ரலா ஒரு பையன் வந்து நல்ல பையனா இருந்தான்னா தப்பு பண்ணான்னா தலையில குட்டுவேன், அவனை வகுப்பை விட்டு வெளியேற்ற மாட்டேன். தலையில குட்டி இந்த தப்பால இல்லாம பாத்துக்கோன்னு சொல்லுவேன். மக்கள் வந்து சிந்திக்கணும். இப்ப நான் வந்து வெஸ்ட் பெங்கால்லையும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில தான் வேலை பார்த்தேன். தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து எனக்கு யாரும் வேலை கொடுக்கல. தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும்னு நினைச்சு நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நான் தமிழ்நாட்டிலேயே இல்லையே, நான் பெங்களூர்ல இருக்கேன். இப்ப என்னைய மாதிரி எங்க ரிட்டையர்டு சீஃப் செக்ரட்டரியா இருந்த 2-3 பேர், ஜாய் உமன் இருக்கான், சி.கே. மேத்யூ இருக்கான், எல்லாம் என்னுடைய பேட்ச்மேட்ஸ். நாங்கெல்லாம் பேசும்போது அவங்க எல்லாரும் சொல்றது என்ன, ஒரு அரசுடைய அடிப்படை கொள்கை வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சின்னு இருந்துருச்சுன்னா அந்த மாநிலம் முன்னேறத்தான் செய்யும். கேரளா ஒரு மாடல், தமிழ்நாடு ஒரு மாடல், இது முன்னேறத்தான் செய்யும். இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறாருல, நான் கேட்கிறேன், டபுள் டிஜிட்டல் குரோத் எப்படி தம்பி வந்தது விஜய், கொஞ்சம் சொல்லுங்க. மந்திரத்தால மாங்கா வந்ததா? டபுள் டிஜிட்டல் குரோத்னு சொல்லி இவரா பெருமை அடிச்சுக்கிட்டாரா, ஸ்டாலினா பெருமை அடிச்சுக்கிட்டாரா? மத்திய ஒன்றிய அரசுடைய முந்தி வந்து இயக்கமா இருந்த டைரக்டரேட்டரா இருந்தது புள்ளியியல் இயக்ககம், இன்னைக்கு புள்ளியியல் அமைச்சகமா இருக்கு. அந்த புள்ளியியல் அமைச்சகத்திலிருந்து வர்ற புள்ளி விவரங்கள் சொல்லுது தமிழகம் ஒண்ணு மட்டும்தான் டபுள் டிஜிட்டல் குரோத் வந்து பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்றாங்க. இது எப்படி வந்தது? இப்போ ஒரு காரியத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது 1000 பேருக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கும் போது அதுல 10 பேருக்கு வந்து கிடைக்காம போயிருக்கலாம், 15 பேருக்கு கிடைக்காம போயிருக்கலாம். எங்கேயுமே அப்படித்தான் நடக்கும். நீங்க அதை சுட்டி காட்டுங்க, இந்த 15 பேரையும் கொடுங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அதை விட்டுட்டு 15 பேர் கொடுக்கல பாத்தீங்களா, இங்க ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்றது வந்து நெகட்டிவ் கிரிட்டிசிசம். அப்படி சொல்றது பிரயோஜனம் இருக்காது. என்னைக்கு விஜய் பாக்குறது கூட்டம் வருது, நாளைக்கும் வரும். ஆனா தொடர்ந்து இவர் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா மக்கள் சிந்திக்க மாட்டாங்களா? எனக்கு தெரியாது. நம்முடைய மக்களுடைய சிந்தனை திறன் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. சிந்திக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான்.
சிந்திச்சா என்னடா வலதுசாரி குரல், அதிமுக குரல், பாஜக குரல் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கே, விஜய் குரல் எல்லாமே அப்படிங்கிற கேள்வி வரும். ஏன்னா இப்ப திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்டுகள் திமுக விமர்சிக்கிறாங்க. அவங்க இப்ப கோயம்புத்தூர்ல ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு குடிநீர் ப்ராஜெக்ட் கொடுத்ததை எடுத்து தொடர்ந்து இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. தீக்கதிரை பார்த்தீங்கன்னா திமுக அரசை விமர்சிச்சு கட்டுரை வருது. அதை வந்து இப்ப நீங்களாம் நியாயப்படுத்த போறது இல்லை, அதெல்லாம் தப்புன்னு நீங்க சொல்ல போறதே கிடையாது. அது என்ன கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. ஏன் பிரைவேட் செக்டார் கொடுத்தீங்க போறாங்க? ஏன் இந்த பொதுத்துறை நிறுவனம் இந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியா கம்யூனிஸ்டுகள் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இந்த விஷயத்துல நீங்க நடந்துக்க கூடாதுன்னு. ஆனா விஜய்கிட்ட இந்த மாதிரியான விமர்சனம் வரலையே. போற போக்குல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லை, நலத்திட்டங்கள் கொடுத்து சொல்லி காமிக்க ஏதோ ஒரு ரொம்ப ஒரு மேலெழுந்த வாரியான விஷயங்களை சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறார். எதுலையுமே ஒரு ஆழம் இருக்கிற மாதிரி தெரியல.
தெரியல. ஆனா திமுக நான் நினைக்கிறேன் அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சொல்லணும் என்ன நடந்திருக்குன்னு. இன்னொன்னு சொல்லணும், உங்களுடன் ஸ்டாலின்னு சொன்னதுக்கு அடிப்படை காரணமே இதுதான். நேரடியா வந்து மக்கள்கிட்ட போனா இந்த இடையில கவர்மெண்ட்ல கவர்மெண்ட் மிஷினரி, பார்ட்டி மிஷினரி, இந்த இடையில உள்ளவங்க பண்ற மிஸ்சிஃபை எல்லாம் தடுத்து நிப்பாட்டுறதுக்கான ஒரு ஆயுதம் தான் உங்களுடன் ஸ்டாலின். ஏன்னா அவர் வந்து என்கிட்ட பெட்டிஷன் கொடுங்க, நான் நேரடியாக பாக்குறேன்னு சொல்லி கவர்மெண்ட் ஆபீசர் சொல்றாரு, இந்த பெட்டிஷன் வந்திருக்கு, நீங்க 2 வாரமோ 3 வாரமோ தீர்வு என்னன்னு எனக்கு சொல்லணும்னு சொல்லும் பொழுது இந்த இடைத்தரகர்களுடைய ஆட்டம் அட்டூழியம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க இருக்காங்க, இது கண்டிப்பா தெரியணும், நிச்சயமா தெரியணும். அவங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வரும். இவங்க செஞ்ச நல்ல காரியம் யாரும் பேச மாட்டாங்க. 4 பேர் தனியா நான் பட்டம் வாங்க போகும்போது எனக்கு 3000 ரூபாய் என்கிட்ட கேட்டு வந்தானையா, அப்ப அவங்க அரசு தான் குறை சொல்லுவாங்க. அப்ப அந்த சூழ்நிலை இல்லாம இருக்கிறதுக்கு என்னங்கிறது இந்த இதுல வந்து டிஎம்கே வந்து மற்ற மாநிலங்கள்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயே இருக்கு அப்படிங்கிறது வந்து விட்டுட்டாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இதுல இன்னும் கொஞ்சம் அவங்க கவனம் செலுத்திருக்கணும். ஏன்னா ஒரு 2 கோடி பேருக்கு பலன் தர்ற ஒரு நல்ல காரியத்தை பண்ணிட்டு அடுத்து வந்து ஒரு 20 பேர் 30 பேர் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு ரெட்ரஸல் மெஷினரி என்ன அப்படிங்கிறது இல்லாம இருக்கோ அப்படின்னு நினைக்கிறேன். அதுல அவங்க கவனம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப முக்கியமா நீங்க கவர்மெண்ட்னு சொன்ன
ஆனா அதே சமயம் தாங்கள் செஞ்ச சாதனைகளை பற்றி மக்கள்கிட்ட தெளிவா சொல்லணும், அது முக்கியம். இவர் வந்து இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணும்போது இவர் சொல்லுவாரு, அது சொன்னதை செஞ்சு காட்டுறாங்க பாரு. இப்ப சொல்றாருல்ல, இந்த உரிமை தொகை கொடுத்த பத்தி அசிங்கப்படுத்துறீங்கன்னு. என்ன அசிங்கப்படுத்துனாங்க? உரிமை தொகை ஒருத்தர் கொடுத்துருக்காருன்னா அவர் நிச்சயம் வந்து பேச செய்வாரு, அதுல என்ன தவறு இருக்கு? செய்யாததை பத்தி எல்லாம் பேசுற பெருமக்கள் இருக்கிற இந்த நாட்டுல ஆளுக்கு 15 லட்சம் ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல போடுவேன்னு சொல்லிட்டு இப்ப அதை பத்தி பேசாம வாயை மூடிட்டு ஓடுறவங்க இருக்கிற இந்த நாட்டுல தான் செஞ்சதை சொல்றதுல வந்து என்ன தப்பு இருக்கு?
<laughs> நீங்க கவர்மெண்ட்னு சொன்னதுனால நினைவுக்கு வருது, முதலமைச்சரே லைட்டா ஒரு குத்தலா விஜயை பத்தி பேசியிருக்காரு, நேரடியா இல்ல. நம்ம முப்பெரும் விழா வந்து கொள்கைக்காக வரக்கூடிய கொள்கை மறவர்கள் வரக்கூடிய கூட்டம், ஆனா இன்னைக்கு ஒரு கவர்ச்சி மயக்கத்துல கொள்கையற்ற கூட்டம் வந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி லைட்டா விட்டுருக்காரு. ஒரு முதலமைச்சர் ரேஞ்சுக்கு விஜயை முழுசா பேச வேணாங்கிறதுக்காண்டி மறைமுகமா சாடி இருக்காரோ. இந்த விஜய்க்கு கூட்டம் கூடுது கூட்டம் கூடுதுங்கிறத சிஎம் கூட லைட்டா குத்தி காமிச்சு பேசியிருக்காரு. கொள்கை இல்லாம கூடுறது வேற, நமக்கு கூடுறது வேறன்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு இறக்கி விட்டுருந்தாரு.
உங்களுக்கு ஆமா, உங்களுக்கு நினைவு இருந்ததுன்னா அண்ணாமலை கூட அவர் பேர் சொல்லி சொல்ல மாட்டார். அண்ணாமலை பேச்சையில அவர் பதில் சொல்லிட்டே இருக்க மாட்டார்.
ஆமா ஆமா. ம் ம்.
அது இன்னைக்கு நமக்கு நிச்சயமா வந்து ஒரு நல்வினை தான் நம்முடைய முதலமைச்சர், தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து இப்பதான் முதல்ல முதலமைச்சர் ஆனாரு.
இல்ல.
இந்தியாவின் குறிப்பிடத்தக்க தலைவர்களில் ஒருவராக மதிக்கப்படுகிறார். நம்ம சொல்லல, இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள்லையும் சென்ட்ரல்லையும் உள்ள தலைவர்கள் அப்படி நினைக்கிறாங்க, பேசுறாங்க, இவரை கூப்பிடுறாங்க, ஆலோசிக்கிறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம்தான். அடுத்து வந்து இந்த 4.5 ஆண்டுகள்ல இமேஜினேட்டிவ் கிரியேட்டிவ் ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்கிறார். இவங்க தேர்தல் வாக்குறுதி என்ன செஞ்சுன்னு கேட்கிறாங்களே, காலேஜ் யூனிவர்சிட்டி கொடுப்பேன்னு தேர்தல் வாக்குறுதியே கிடையாதுங்க. அதை இவர் கொண்டு வந்திருக்காருல்ல.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வந்து ரிசர்வேஷன் உண்டுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கிறாருல உள்ளாட்சியில, அதுல இவருக்கு எத்தனை ஓட்டு வரப்போகுது? எத்தனை பேர் இருக்காங்க மாற்றுத்திறனாளி? அதனால வந்து இது எல்லாத்தையும் வச்சு யோசிச்சு பார்க்கும்போது இவருடைய செயல் திட்டம்ங்கிறதுல வந்து சந்தேகமே வேண்டாம். ஒருங்கிணைந்த வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறாரு. யாரெல்லாம் வந்து கடைசியில கியூல நின்னாங்களோ அவங்க எல்லாரும் கியூல வந்து முந்திக்கிட்டு வரணும்னு நினைக்கிறாரு. வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும்ங்கிறதுல தீவிரமா இருக்காரு. இது தமிழ்நாட்டுக்கு கடந்த 100 வருஷமா இருந்த இதுதான் திட்டம் தான்.
கண்டிப்பா.
இதை தீவிரப்படுத்தி இருக்கிறாங்கிறது தமிழ்நாடு கிடைச்ச நல்வினை பெயர். நான் முதல்வன் திட்டத்தினாலதான் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்ல நான் பாஸ் பண்ணேன்னு 4-5 பையங்க சொல்லியிருக்காங்க. சிவில் சர்வீஸ்ல பாஸ் பண்ணவங்க. அதை பத்தி விஜய் என்ன சொல்ல போறாரு?
கண்டிப்பா. விஜய்க்கு நீங்க சொன்ன இந்த விஷயம் எல்லாம் புரியுமா தெரியுமானே ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல. நான் முதல்வன் திட்டத்துக்கும் சிவில் சர்வீஸ்க்கும் என்ன சம்பந்தம்? இது எப்படி நேரடியா மக்கள்கிட்ட போகுது? அந்த நிர்வாக ரீதியான புரிதல் அவருக்கு இருக்கா? இருந்தா மகிழ்ச்சி, இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இந்த அளவுக்கு நுட்பமா இப்போ உங்களை மாதிரி டிப்ளமேட்டிக்கா அணுகிறது, நிர்வாக ரீதியா அணுகிறது, அரசியல் ரீதியா அணுகிறது, கொள்கை ரீதியா அணுகிறதுங்கிற இவ்வளவு வகைப்பாடோட ஒரு செய்தியை அணுகுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவருடைய பேச்சுக்கள் இருந்து நான் என்னுடைய புரிதல் அந்த மாதிரி சொல்றேன். வெறுமனே எம்ஜிஆர் படம், அண்ணா படம், அப்புறம் காமராஜர் படம், அஞ்சலை அம்மாள் படம்னு ஒரு படத்தை 4-5 படங்களை கேட்டா இவங்களா என் கொள்கை தலைவர்கள் அப்படிங்கிறாரு. ஆனா அந்த கொள்கை சீமான் கேட்டார், இந்த தலைவர்களை பத்தி ஒரு 5 நிமிஷம் பேசுங்களேன் அப்படிங்கிறாரு. அந்த தலைவர்கள் யாருன்னு ஒரு 5 நிமிஷம் பேசுங்கன்னு கூட சீமான் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. பாப்போம், அவரும் அதை பத்தி பேசுற மாதிரி தெரியல. வழக்கம் போல நீங்க சொன்ன மாதிரி கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி திமுக சரியில்லை, திமுக சரியில்லைன்னு சொல்லிட்டே இருக்காரு. இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டா தூக்கி அடிச்சிருவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ஒரு பகுத்தறிவு உடையவங்க. இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு கூட்டம் கூடுறதையும் நம்ம கவனிக்கணுங்கிற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவா மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.